காங்கிரஸ் கட்சி எப்போதுமே அட்டவணை இனத்திற்கு எதிர்ப்பான ஒரு கட்சி. இப்ப காங்கிரஸ் கட்சியில இந்த பிரச்சார கூட்டத்துக்கு வந்து இளையராஜான்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஆண்டு காலம் இந்த கட்சியில வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவரு அட்டவணை இனத்தை சேர்ந்தவர். அவரை போட்டாங்கன்னு சொல்லிட்டு வேணுமனே முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியுடைய ஆதரவாளர்கள் ஒரு போராட்டத்தை நடத்துறீங்க. ஏன் அப்ப இந்த காங்கிரஸ் கட்சியில அட்டவணை இனத்தை சேர்ந்தவர்கள் யாரும் மேல வரக்கூடாதா? இளையராஜாவுக்கு அந்த தகுதி இல்லையா? இந்த காங்கிரஸ் கட்சி கோசம் எத்தனை தடவை அடிபட்டு தெரியுமா இளையராஜா? விடுதலை சிறுத்தையெல்லாம் அவன் அவரை அந்த தம்பியை வந்து ஓட ஓட அடிச்சானுங்க, தடியெடுத்து அடிபட்டு உதப்பட்டு இந்த கட்சி கோசம் உழைச்சிக்கிறார். அவரை ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு, ஒரு பிரச்சார இதுக்கு வந்து தலைமையா போட்டதுக்கு இந்த நாராயணசாமியுடைய ஆட்சியில போய் எழுதுறாங்க. அப்போ இந்த வந்து காங்கிரஸ் கட்சியில அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்களுக்கு உரிய மரியாதை இல்லை, அவங்க மேல வரக்கூடாதுன்ற எண்ணம் இந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கு. இதை அவங்க தான் வந்து உணரணும், அந்த மக்கள் தான்.